வணக்கம். UGTRB English appointment exam syllabus unit 1 topic 3 age of மில்டனில் போன வீடியோவில் மில்டன் பற்றியும் அவருடைய லிட்ரரி கான்ட்ரிபியூஷன் பற்றியும் பார்த்தோம். இப்போது இந்த வீடியோவில் மில்டன் ஏஜில் இருக்கிற அதர் போயட்ஸ் அண்ட் ப்ரோஸ் ரைட்டர்ஸை பற்றி பார்க்கலாம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி பியூரிட்டானிசம் இங்கிலாந்தில் வளர்ந்திருந்த அந்த மில்டன் ஏஜில் தேட்டர்ஸ்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ பொயட்ரி அண்ட் ப்ரோஸ் இந்த ரெண்டு லிட்ரரி ஜானர்ஸ் மட்டும்தான் ரொம்ப ஃபெமிலியராக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு பொயட்ரியில் மில்டன் தவிர யாரெல்லாம் இருந்தாங்க, அவங்களுடைய லிட்ரரி ஒர்க்ஸ் பற்றி பார்க்கலாம். த கரோலின் பொயட்ஸ். கரோலின் பொயட்ஸ் அப்படிங்கிறது முதல்ல கரோலின் அப்படின்னா என்ன மீனிங்னு தெரிஞ்சால் இந்த கரோலின் பொயட்ஸ்னால் யார் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். கரோலின் பொயட்ஸ் அப்படிங்கிறவங்க கிங் சார்ல்ஸ் the first ஆட்சியில் யாரெல்லாம் பொயட்ஸாக இருந்தாங்களோ அவங்கள எல்லாத்தையும் கரோலின் பொயட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா கரோலின் அப்படிங்கிறது லாட்டின் டேர்ம். எதனுடைய லாட்டின் டேர்ம்னா கிங் சார்ல்ஸுடைய நேம்க்கு இங்கிலீஷில் சார்ல்ஸ் ஃபஸ்ட்டுன்னு சொல்கிறத லாட்டினில் கரோலின்னு சொல்லுவாங்க. ஸோ அவருடைய ஆட்சிக்கு கீழே இருக்கக்கூடியவங்க எல்லா ரைட்டர்ஸையும் Caroline writers, Caroline poets or Caroline prose writers அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கரோலின் பொயட்ஸில் சிலர் வந்து செக்யூலர், அதாவது மதம் சாராமல் எழுதுவாங்க. சிலர் வந்து ரிலீஜியஸ் பொயட்ஸாக இருந்தாங்க. இந்த கரோலின் பொயட்ஸ்லேயுமே சில கேட்டகரிஸ் இருந்தது. என்னென்ன கேட்டகரிஸ்னால் Cavalier பொயட்ஸ்னு ஒரு கேட்டகரி இருந்தது, Metaphysical Poets அப்படின்னு சில கேட்டகரிஸ். கரோலின் பொயட்ஸ் அப்படிங்கிறதுக்குள்ளேயே சில கேட்டகரிஸ் இருந்தது. இந்த கரோலின் பொயட்ஸில் யார் யாரெல்லாம் வர்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ராபர்ட் ஹெர்ரிக் 1591லேருந்து 1674 வரைக்கும் இருந்தவர். இவர் செக்யூலர் ப்ளஸ் ரிலீஜியஸ் இந்த ரெண்டுமே ஈக்குவலாக எழுதின ஒரு பொயட். ஷேக்ஸ்பியர் அண்ட் ஸ்பென்சர் மேனரில் எழுதின ஒரு பொயட். இவருடைய ரிலீஜியஸ் பொயட்ஸ் வந்து நோபல் நம்பர்ஸ் அப்படிங்கிற டைட்டிலில் பப்ளிஷ் பண்ணாங்க. அதே மாதிரி இவருடைய செக்யூலர் பொயம்ஸ் வந்து ஹெஸ்பெரிடிஸ் அப்படிங்கிற ஒரு டைட்டிலில் பப்ளிஷ் பண்ணாங்க. இந்த ரெண்டுமே சேம் வால்யூம், ஒரே வால்யூமாக தான் பப்ளிஷ் பண்ணாங்க. அந்த நோபல் நம்பர்ஸ் அண்ட் ஹெஸ்பெரிடிஸ் இந்த ரெண்டுமே ஒரே வால்யூமாக தான் பப்ளிஷ் பண்ணாங்க. அது வந்து 1648இல் பப்ளிஷ் பண்ணப்பட்டது. அடுத்தது ஃப்ரான்சிஸ் குவாரல்ஸ் அப்படின்னு ஒரு ரைட்டர். இவர் 1592லேருந்து 1644 வரைக்கும் வாழ்ந்தவர். இவர் த ரிலீஜியஸ் எம்ப்ளம்ஸ் அப்படின்னு ஒரு போயம் எழுதியிருக்காரு. அடுத்தது Cavalier poets. ஸோ கரோலின் பொயட்ஸ் பார்த்துட்டோம். அடுத்தது Cavalier பொயட் அப்படின்னு கரோலின் பொயட்ஸ்குள்ளேயே Cavalier பொயட் அப்படின்னு ஒரு குரூப் இருந்தது. இந்த Cavalier பொயட் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது யார் யார் வர்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
எப்படி சார்ல்ஸ் the ஃபஸ்ட்டுடைய லாட்டின் டேர்ம் கரோலினோ, அதே மாதிரி Cavalier அப்படிங்கிறதும் ஒரு லாட்டின் டேர்ம் தான். அதனுடைய மீனிங் என்னென்னா ஹார்ஸ்மேன் ஆர் நைட் அப்படிங்கிறது அதனுடைய மீனிங். அவங்களுக்கு தெளிவாக சொல்லணும்னா சிவில் வார் வந்து 1642லேருந்து 1649 வரைக்கும் இங்கிலாந்தில் நடந்துட்டு இருந்தது. யாருக்கு இடையில நடந்ததுன்னா கிங்குக்கும் பார்லிமெண்டேரியன்ஸுக்கும் நடந்துட்டு இருந்தது. கிங் யார்? கிங் சார்ல்ஸ் the ஃபஸ்ட்டுக்கும் பார்லிமெண்டேரியன்ஸுக்கும் நடந்தது. இது அரசியல் ரீதியாக. மதம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா உள்ளே போய் பார்க்கும் பொழுது Protestant or Church of England, அதாவது அரச மதம்னு சொல்லப்பட்ட ப்ராட்டஸ்டானிசம் சர்ச் ஆஃப் இங்கிலாந்துக்கும் பியூரிட்டன்ஸுக்கும் இடையில நடந்தது. இந்த ப்ராட்டஸ்டானிசம் அப்படிங்கிறது ரோமன் காத்தலிக்கில் அவங்க அந்த ஆர்ச் பிஷப்லாம் ரொம்ப அதிகார ஆணவத்தோடு இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக King Henry the Eighth, Elizabeth, Queen Elizabeth அவங்க அப்பா வந்து ரோமன் காத்தலிக்கிலேருந்து பிரிஞ்சு சர்ச் ஆஃப் இங்கிலாந்து, இங்கிலாந்துக்காக கிறிஸ்டியானிட்டியில் ஒரு மதப்பிரிவை உருவாக்குனார். அதிலிருந்து அவங்களும் கரப்ஷனில் தான் இருக்காங்க, மதத்தை பியூராக அவங்க நடத்தலை அப்படின்னு பியூரிட்டன்ஸ் அப்படின்னு சர்ச் ஆஃப் இங்கிலாந்துலேருந்து ஒரு பிரிவு பிரிஞ்சாங்க. இந்த ரெண்டுக்கும் இடையில, அதாவது சர்ச் ஆஃப் இங்கிலாந்துக்கும் பியூரிட்டன்ஸுக்கும் இடையில இந்த சிவில் வார் டைமில் சண்டைகள் நடந்துட்டு இருந்தது. அப்படி நடக்கிறதில்ல இந்த கிங்கை யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்களோ அவங்களாம் ராயலிஸ்ட், அதாவது அரச குடும்பத்தை சேர்ந்த நைட்ஸு, அவங்க எல்லாமே கிங்கை சப்போர்ட் பண்ணாங்க. அவங்களாம் ராயலிஸ்ட் ஆர் Cavalier அப்படின்னு சொன்னாங்க. சரியா? Cavalier அப்படின்னா நல்லா லாங் ஹேர் வச்சு ஒரு நைட் மாதிரி இருப்பாங்க. அதே மாதிரி பார்லிமெண்டேரியன்ஸை சப்போர்ட் பண்ணவங்களை எல்லாத்தையும் ரவுண்ட் ஹெட்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ரவுண்ட் ஹெட்ஸுங்கிறவங்க நல்லா கிராப்லாம் முடி நல்லா வெட்டி இந்த கேப்புக்குள்ளே அவங்க முடி இருக்கும், அதனால் அவங்க தான் ரவுண்ட் ஹெட்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. அடையாளப்படுத்திக்கிறதுக்காக இது. இந்த ராயலிஸ்ட் பொயட்ஸ் எல்லாத்தையுமே Cavalier அப்படின்னு சொன்னாங்க. யாரெல்லாம் கிங்கை சப்போர்ட் பண்ணாங்களோ, யாரெல்லாம் ராயலிஸ்ட்டை சப்போர்ட் பண்ணாங்களோ அந்த பொயட்ஸ் எல்லாத்தையும் தான் Cavalier பொயட்ஸ்னு சொன்னாங்க. அதாவது சார்ல்ஸ் the first ஆட்சியில் இருந்த எல்லாருமே கரோலின் பொயட்ஸ் தான். ஏன்னா அவருடைய நேம்க்கான லாட்டின் நேம் தான் கரோலின். ஆனால் அதுலேயே யாரெல்லாம் ராயலிஸ்ட்டை சப்போர்ட் பண்ணாங்க, அந்த ராஜா விசுவாசிகளாக இருந்தாங்களோ அவங்க எல்லாருமே Cavalier பொயட்ஸ்னு சொன்னாங்க. இவங்க மோஸ்ட்டாகவே செக்யூலர் தீம்ஸ் தான் எழுதுனாங்க. ஏன்னா பியூரிட்டானிசம்ங்கிறது ரொம்ப மதத்தை பியூராக கொண்டு போனாங்க. இவங்க அவங்களுக்கு எதிராக இருக்கிறதுனால மதம்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மதச்சார்பின்மை அந்த செக்யூலர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எழுதிட்டு இருந்தாங்க. இந்த Cavalier போயட்ஸில் யார் யார் வர்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். தாமஸ் கேரு அப்படிங்கிறவர் 1598லேருந்து 1639 வரைக்கும் வாழ்ந்தவர். இவர் எழுதின போம்ஸ் பார்த்திங்க அப்படின்னா He That Loves a Rosy Cheek, the Rapture அப்படிங்கிறது இந்த ரெண்டும் அவர் எழுதினது. அடுத்தது சர் ஜான் சக்லிங் 1609லேருந்து 1642 வரைக்கும் வாழ்ந்தவர். இவர் Why So Pale and Wan Fond Lover அப்படின்னு ஒரு போம் எழுதியிருக்காரு. அடுத்தது ரிச்சர்ட் லவ்லேஸ், 1618லேருந்து 50 வரைக்கும், அதாவது 1658 வரைக்கும் வாழ்ந்தவர். த அல்தியா ஃப்ரம் பிரிசன் அப்படின்னு ஒரு போம் எழுதியிருக்காரு. அடுத்தது metaphysical poets. So Caroline poets, Cavalier poets, அடுத்தது மெட்டாஃபிசிக்கல் poets அப்படின்னு ஒரு குரூப் இருந்தது. இந்த டேர்ம், அதாவது மெட்டாஃபிசிக்கல் poets அப்படிங்கிற அந்த டேர்மை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் யூஸ் பண்ணாங்கன்னா டாக்டர் ஜான்சன் யூஸ் பண்ணார். இவர் லைஃப் ஆஃப் கவுலே அப்படிங்கிற ஒரு பிரிவு, அதாவது தன்னுடைய work the lives most eminent English poets with critical observation of their works அப்படின்னு ஒரு ஒர்க்கை 1779லேருந்து 1801 வரைக்கும் ஒவ்வொரு போயட்ஸினுடைய அவங்களுடைய பயோகிராஃபியை எழுதி எழுதி பப்ளிஷ் பண்ணிகிட்டு இருந்தார். அப்படி எழுதும் பொழுது லைஃப் ஆஃப் கவுலே, ஆப்ரஹாம் கவுலேவை பற்றி எழுதும் பொழுது இந்த டேர்மை யூஸ் பண்ணுறாரு. என்ன டேர்ம்னா மெட்டாஃபிசிக்கல் poets அப்படிங்கிற இந்த டேர்மை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டாக்டர் ஜான்சன் use பண்ணுறாரு. அதில் என்ன சொல்கிறாருன்னா, அவருடைய ஒர்க்கில் குறிப்பிட்டு என்ன சொல்கிறாருன்னா, a race of writers that appear at the beginning of the 17th century in England. A race of writers அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட, இந்த இடத்துல இனம் இல்லை, ஒரு குறிப்பிட்ட பிரிவு எழுத்தாளர்கள் வந்து 17th செஞ்சுரியிலே இந்த விதமான போயம்ஸ், அதாவது இந்த மெட்டாஃபிசிக்கல் ஸ்டைலில் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு அதில் மென்ஷன் பண்ணுறாரு. இதில் ஒரு இம்பார்ட்டண்டான ஆள் யாருன்னா ஜான் டன். இதுக்கு முன்னாடியே வந்த ஜான் டன் அப்படிங்கிறவர் இதில் முக்கியமான பங்களிப்பாளராக இருக்கிறாரு. அதே மாதிரி ட்ரைடனும் தன்னுடைய ஒர்க்ஸில் அதை மென்ஷன் பண்ணியிருக்காரு. டன் அஃபெக்ட்ஸ் த மெட்டாஃபிசிக்ஸ் அப்படின்னு ஒரு லைனை கோட் பண்ணியிருக்காரு. அலெக்சாண்டர் போப்பும் இதை பற்றி பேசியிருக்கார். மெட்டாஃபிசிக்கல் ஸ்டைல் அப்படின்னா கவுலே அப்படிங்கிறத பற்றி அவரும் சொல்லியிருக்காரு, ரெஃபர் பண்ணியிருக்காரு. அடுத்தது ஹெலன் கார்டனர் அப்படின்னு ஒரு ரைட்டர் 1957ல் த மெட்டாஃபிசிக்கல் poets அப்படின்னு ஒரு ஒர்க் எழுதியிருக்காரு. அதில் கிட்டத்தட்ட ஒரு 38 poets பற்றி எழுதும் பொழுது ஷேக்ஸ்பியர், பென் ஜான்சன், மில்டன் இவங்க எல்லாருமே இந்த மெட்டாஃபிசிக்கல் ஸ்டைலில் தான் எழுதியிருக்காங்க அப்படின்னு அவர் ஒரு கருத்தை வச்சுருக்கிறாரு. அதே மாதிரி டிஎஸ் எலியட் தன்னுடைய எஸ்ஸே த மெட்டாஃபிசிக்கல் poets அப்படின்னு 1921ல் ஒரு ஒர்க் எழுதியிருக்காரு. இந்த ஒர்க்கில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, it is difficult to find any precise use of metaphor, simile or other conceit which is common to all the poets and at the same time important enough as an element of style to isolate these poets as a group. அதாவது எந்த போயட்டை எடுத்துக்கிட்டாலும் அவர் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய மெட்டாஃபர், சிமிலி ஆர் கன்சீட் இது எல்லாத்தையுமே கணிக்கிறது அப்படிங்கிறது கஷ்டமான விஷயந்தான். ஆனால் அதுலேயுமே ஒரு முக்கியமான எலமெண்ட் என்ன அப்படின்னா, இந்த குரூப் ஆஃப் poets இருக்காங்கல்ல, இவங்க ரொம்ப தனி ரகம்.
மற்றவங்கள கணிக்கிறது எவ்வளோ கஷ்டமோ அதை விட அதுலேயும் கூடுதலான சுமை இவங்களுடைய அந்த கன்சீட்டு, மெட்டாஃபர் எல்லாத்தையும் கணிக்கிறது அப்படின்னு டிஎஸ் எலியட் தன்னுடைய த மெட்டாஃபிசிக்கல் போயட் அப்படிங்கிற அந்த கிரிட்டிசிசம் எஸ்ஸேல சொல்லியிருக்காரு. டாக்டர் ஜான்சன் என்ன யார் யாரை வந்து மெட்டாஃபிசிக்கல் போயட் அப்படின்னு தன்னுடைய ஒர்க்கில் மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, ஜான் டன், ஆப்ரஹாம் கோலே, கிளீவ்லேண்டு இவங்கள எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. ராமச்சந்திரன் நாயர் புக்கில் பார்த்தீங்கன்னா George Herbert, Thomas Carew, William Davenant, Richard Crashaw, Andrew Marvell and Henry Vaughan இவங்களை எல்லாத்தையும் மெட்டாஃபிசிக்கல் போயட் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த மெட்டாஃபிசிக்கல் பீரியட் அப்படிங்கிறது 1592 அதில் ஸ்டார்ட் பண்ணி, அதாவது டன் தன்னுடைய பொயட்ரி கரியரை பிகின் பண்ணதுலேருந்து ஆண்ட்ரூ மார்வல் இறக்கிற வரைக்கும், அதாவது 1678 வரைக்கும் இந்த மூமெண்ட் அப்படிங்கிறது நடந்துட்டு இருந்ததாக சொல்கிறாங்க. ஸோ அதில் ஃபஸ்ட்டு நம்ம ஜான் டன்னை பற்றி பார்க்கலாம். 1573லேருந்து 1631 வரைக்கும் வாழ்ந்தவர். இவர் மெட்டாஃபிசிக்கல் ஸ்கூலில் ஒரு லீடிங் ஃபிகர் அப்படின்னு சொல்லலாம். இம்பார்ட்டண்டான பர்சன். இவருடைய லவ் போயட்ரி, ரிலீஜியஸ் வர்சஸ் எல்லாமே ரொம்ப குறிப்பிடத்தக்க வகையில் இருக்கும். அந்த செர்மன்ஸ் எல்லாமே ரொம்ப நோட்டபுளாக இருக்கும். இவருடைய works song, Valediction Forbidden Morning, the Canonization, the Anniversary, the Ecstasy, Thou Hast Made Me, Death Be Not Proud, Better My Heart, இதெல்லாமே இவருடைய ஒர்க்கு. அடுத்தது ஜார்ஜ் ஹெர்பர்ட்டு 1593லேருந்து 1633 வரைக்கும். இவருடைய போம்ஸ் எல்லாமே த டெம்பிள் அப்படிங்கிற டைட்டிலின் கீழே பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா the Collar, the Pulley, the Altar, Easter Wings அப்படிங்கிற போம்ஸ் எல்லாம் அதுக்குள்ளே இருக்குது. அடுத்தது ரிச்சர்ட் கிராஷா 1613லேருந்து 1649 வரைக்கும் இருந்தார். இவருடைய works the Steps to the Temple, the Weeper, Hymn to the Nativity. அடுத்தது ஹென்ரி வாகன் 1622லேருந்து 1695 வரைக்கும் வாழ்ந்தவர். இவருடைய ஒர்க்கு சிலிக்ஸ் சென்ட்ரலியன்ஸ், இது the world அப்படிங்கிற ஒரு ஒர்க்கு. அடுத்தது தாமஸ் கேரு 1598லேருந்து 1639 வரைக்கும் வாழ்ந்தவர். இவர் கரோலின் Cavalier போயிட்ஸ்லேயும் வருவார். மெட்டாஃபிசிக்கல் போயிட்லேயும் இவருடைய நேம் இருக்குது. த ரேப்சர் அப்படிங்கிற அந்த ஒர்க் அவர் முக்கியமானது. அடுத்தது ஆண்ட்ரூ மார்வல் 1621லேருந்து 1678 வரைக்கும் வாழ்ந்தவர். இவருடைய லிரிக்ஸ் எல்லாமே ஸ்மூத் அண்ட் பாலிஷ்டு லெவலில் இருக்கும். இவருடைய works to His Coy Mistress, Definition of Love, Garden Upon Appleton House, the Nymph அப்படிங்கிறதெல்லாம் இவருடைய இம்பார்ட்டண்டான ஒர்க்கு. செவன்த் ஆத்தர் ஆப்ரஹாம் கோலே. இவர் 1618லேருந்து 1667 வரைக்கும் வாழ்ந்தவர். இவர் தான் chief representative of metaphysical poet அப்படின்னு சொல்லுவாங்க. இது UGTRB அப்பாயின்மெண்ட் எக்ஸாம் 2024இல் கேட்ட கொஷின்.
சீஃப் ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்னா நம்ம எல்லாருமே டன்னை தான் நினைப்போம். ஆனால் டன் வந்து சென்ட்ரல் ஃபிகர், இம்பார்ட்டண்டான மெட்டாஃபிசிக்கல் போயிட்னா அவர். ஆனால் சீஃப் ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்னா இவரை தான் சொல்லுவோம், ஆப்ரஹாம் கவுலேவை தான் சொல்லுவோம். ஏன்னா இவரை பற்றி சொல்லும் பொழுது தான் டாக்டர் ஜான்சன் இவருடைய லைஃப் ஆஃப் கோலி அப்படிங்கிற ஒர்க்கில் தான் இந்த மெட்டாஃபிசிக்கல் அப்படிங்கிற அந்த டேர்மையை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணியிருப்பார். அதனால் இவர் தான் சீஃப் ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்னு ஹட்சன் புக்லேயே கொடுத்துருக்கு. அடுத்தது இவருடைய work Pyramus and Thisbe, Constantia and Philotas, the Davidius, the Mistress, Essays of Cowley. இவருடைய ப்ரோஸ் ஒர்க்கு போம் கொடுக்கும்போதே ப்ரோஸ் ஒர்க் கொடுத்துட்றேன். இது எஸ்ஏஸ் ஆஃப் கவுலே அப்படிங்கிற ஒரு ப்ரோஸ் ஒர்க் கொடுத்துருக்கிறாரு. அடுத்தது தாமஸ் ட்ராஹ்ரைன், இவர் 1634லேருந்து 1704 வரைக்கும் வாழ்ந்தார். இவர் செஞ்சுரிஸ் ஆஃப் மெடிடேஷன் அப்படின்னு ஒரு ஒர்க் எழுதியிருக்காரு. ஸோ இந்த 8 பேரும் மெட்டாஃபிசிக்கல் ஸ்கூல் ஆஃப் போய்ட்ரியில் வருவாங்க. அடுத்தது Caroline prose writers. So Caroline அப்படிங்கிறது உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னதான் சார்ல்ஸ் the ஃபஸ்ட்டுடைய அந்த லாட்டின் டேர்மு. அவருடைய ஆட்சி காலத்தில் இருந்த எல்லா ப்ரோஸ் ரைட்டர்ஸும் கரோலின் ப்ரோஸ் ரைட்டர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஜெர்மி டெய்லர் அப்படிங்கிறவர் 1613லேருந்து 1667 வரைக்கும் வாழ்ந்தவர். இவருடைய works Holy Living and Holy Dying. அடுத்தது ரிச்சர்ட் பாக்ஸ்டர், இவர் 1615லேருந்து 1691 வரைக்கும் வாழ்ந்தவர். இவருடைய work the Saints Everlasting Rest of the Puritan. அடுத்தது தாமஸ் ஃபுல்லர் 1608லேருந்து 1661 வரைக்கும் வாழ்ந்தவர். வர்த்தீஸ் ஆஃப் இங்கிலாந்து அப்படிங்கிறது இவருடைய ப்ரோஸ் ஒர்க்கு. அடுத்தது சர் தாமஸ் ப்ரௌன், இவர் ஒரு ஃபிசிஷியன். ஏன் ஃபிசிஷியனுங்கிறத மென்ஷன் பண்ணுறேன்னா ரிலீஜியோ மெடிசி அப்படின்னு ஒரு ஒர்க் எழுதியிருக்காரு. ஸோ மெடிசி ரிலீஜியோ அப்படிங்கிறது நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக ஃபிசிஷியன் அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணியிருக்கேன். அடுத்தது ஐசக் வால்டன் 1593லேருந்து 1683 வரைக்கும் வாழ்ந்தவர். இவர் the Complete Angler or the Contemplative Man's Recreation அப்படின்னு ஒரு ப்ரோஸ் ஒர்க்கர்கள் எழுதியிருக்காரு. Edward Hyde Earl of Clarendon அப்படிங்கிறவர் 1609 வரைக்கும் 1674 வரைக்கும் வாழ்ந்தவர். இவர் ஹிஸ்ட்ரி ஆஃப் கிரேட் ரிபிலியன் அப்படின்னு ஒரு ஒர்க் எழுதியிருக்காரு. அடுத்தது லாஸ்ட் தாமஸ் ஹாப்ஸ் 1588லேருந்து 1679 வரைக்கும் வாழ்ந்தவர். இவர் லிவியாத்தன் அப்படின்னு ஒரு ஒர்க் எழுதியிருக்கார். ஸோ இது ஏஜ் ஆஃப் மில்டனில் இருக்கக்கூடிய பொயட்ஸ் அண்ட் ப்ரோஸ் ரைட்டர்ஸ்னுடைய லிட்ரரி கான்ட்ரிபியூஷன். Thank you.